ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களுள் ஒரே பெண்ணடியவரான ஆண்டாள் நாச்சியார் 7 அல்லது 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. பூமி பிராட்டியின் அவதாரமான இவர் இறைவனையே தன் கணவனாக அடைய வேண்டும் என்று தன்னை ஆயப்பாடியில் வாழும் கோபிகையாக எண்ணி கண்ணன் திருவடியை அடைவதையே தன் லட்சியமாக கொண்டு பாடிய 30 பாடல்களின் தொகுப்பே திருப்பாவை. இன்று மார்கழி இரண்டாம் நாள். இதோ இரண்டாம் பாசுரம்.
வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவா.
இதன் பொருள், ஸ்ரீ கண்ணபிரான் அவதரித்த இம்மண்ணுலகில் வாழும் பெரும் பேறு பெற்றவர்களே, மாலவனையே நம் துணைவனாக அடைய வழி செய்யும் பாவை நோன்பு விரத முறையை கேளுங்கள். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமனின் திருவடிகளை புகழ்ந்து பாடுங்கள். அவனை பெறும் வரைக்கும் நெய்யும் பாலும் உண்ண மாட்டோம். விடியற்காலையில் நீராடுவோம். கண்களுக்கு மைதீட்டி அழகு செய்யவும் கூந்தலுக்கு பூச்சூட்டி முடியவும் மாட்டோம். முன்னோர் செய்யாதனவற்றை செய்ய மாட்டோம். தீமையை தரவல்ல கோள் மொழிகளை சொல்ல மாட்டோம். தகுந்தவர்களுக்கு தானமும் ஏழை எளியவர்களுக்கு பிச்சையும் பெறுவோர் மனநிறைவு பெற்று போதும் போதும் என்று சொல்லும் வரைக்கும் செய்வோம். இப்படியெல்லாம் மனதில் உறுதி கொண்டு நோன்பிருக்க வேண்டும் என்கிறாள் கோதை நாச்சியார். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதற்கிணங்க தான் மட்டுமல்லாது தன் தோழியரும் இவ்வுலகில் உள்ள அத்துணை பேரும் இறை இன்பம் பெற வேண்டும் என்று ஆயர்பாடிச் சிறுமியரை துயிலெழுப்பி நோன்பு காலத்தில் செய்ய வேண்டியனவற்றையும் தவிர்க்க வேண்டுவனவற்றையும் இன்னதென விளக்குகிறாள் ஆண்டாள் நாச்சியார். விரதம் இருப்பதொன்றும் அவ்வளவு சுலபமில்லை. வாயையும் மனதையும் கட்டி போட்டு உள்ளத்தை நல்ல தூய எண்ணங்களால் நிறைத்து நற்சொற்களால் வாயை நிறைத்திருந்தாலே போதும், பரமன் நம் கை கிட்டும் தூரத்திற்குள் வந்து விடுவாராம். இப்பாசுரத்தை கேட்போர்க்கும் துதிப்போர்க்கும் கார்மேகவண்ணன் கேட்கும் வரம் தந்தருளட்டும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.